வணக்கம். கடைக்கு வந்த ரோகிணி மாமாவை முத்து நில்லுங்க என சொல்கிறார். அருகில் சென்று நீங்கள் செல்போனை இங்கே விட்டுட்டு போகிறீங்க, எடுத்துகிட்டு போங்க என சொல்லி ரோகிணி மாமாவிடம் கொடுக்கிறார். பின்னர் என்ன கடைக்கு வண்டி ஓட்ட போகிறீங்களா, ஹெல்மெட் போட்டுகிட்டே இருக்கீங்க என முத்து கேட்கிறார். அதற்கு ரோகிணி மாமா தலையை மட்டும் அசைத்து விட்டு அங்கிருந்து செல்கிறார். என்ன ஃபோன் நான் எடுத்து கொடுத்ததற்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் போகிறார், எதற்கு கடைக்குள் ஹெல்மெட் அணிந்து வந்திருக்கிறார் என ரோகிணியிடம் கேட்க, அதை ஏன் என்னிடம் கேட்கிறீர்கள், அவரிடம் கேளுங்கள் என ரோகிணி சொல்கிறார். அப்போது ரோகிணி, அங்கிள் இங்கே எதற்கு வந்தீங்க என கேட்க, அப்பா இந்த கடையோட முதலாளி, அவர் வருவார், கணக்கு வழக்கெல்லாம் எடுத்து வை, அவர் பார்ப்பார் என முத்து சொல்கிறார். அதற்கு அண்ணாமலை, நான் என்ன இன்கம் டேக்ஸில் இருந்தா வரேன் என சொல்ல, அதற்கு முத்து, அப்பா நீ அந்த மாதிரி தான்ப்பா, அந்த ஓடுகாலி எல்லாம் நம்ப முடியாது என சொல்கிறார். அதற்கு ரோகிணி, அங்கிள் கடையில் எல்லாரும் இருக்காங்க, அவரை மரியாதை இல்லாமல் பேச வேண்டாம்னு சொல்லுங்கள் என ரோகிணி சொல்கிறார். அதற்கு முத்து, அப்போ வீட்டில் பேசலாமா என கேட்கிறார். பின்னர் அண்ணாமலை, இல்லைம்மா பரசுராமன் வீட்டு கல்யாணத்துக்கு பரிசு வாங்கலாம்னு இருக்கேன், அதான் நம்ம கடை இருக்குது, இங்கே இருந்து ஏதாவது நல்லதாக வாங்கி கொடுக்கலாம் வந்தேன் என அண்ணாமலை சொல்ல, அதற்கு ரோகிணி, நீங்கள் எதுக்கு அங்கிள் வந்தீங்க, நீங்கள் சொல்லியிருந்தால் நானே எல்லாமே பண்ணியிருப்பேன் என சொல்கிறார். அதற்கு முத்து, ஏன் எங்கள் அப்பா இங்கே வரக்கூடாதா என சொல்ல, அங்கிளுக்கு அலைச்சல் வேண்டாம் என்று தான் நான் சொன்னேன் என ரோகிணி சொல்கிறார். பின்னர் பொருளை பார்த்த அண்ணாமலையும் ரோகிணியும் செல்லும்போது வழிமறித்து, பார்லர் அம்மா, அப்பா காசு எல்லாம் தரமாட்டார், அவருக்கு நீங்கள் காசு தரணும், அதில் இருந்து எடுத்துக்கோங்க என சொல்ல, அதற்கு அண்ணாமலை மறுத்து, அம்மா அதெல்லாம் வேண்டாம், எவ்வளவு என்று சொல்லு, நான் கொடுத்து விடுகிறேன் என சொல்கிறார். மனோஜ் டீ கடை ஒன்றில் டீ கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போது தெரிந்த குரல் கேட்கிறது என திரும்பி பார்க்கும்போது அங்கே மனோஜை ஏமாற்றிய கதிர் செல்போனில் பேசி கொண்டு வருகிறார். இதை பார்த்து மனோஜ் கூச்சலிட்டு நில்லுடா என சொல்லும்போது கதிர் காரில் ஏறி தப்பி செல்கிறார். மனோஜ் அந்த காரை பின்தொடர்ந்து ஓடுகிறார். அப்போது வழியில் பலரை தள்ளிவிட்டு ஓடுகிறார். கதிர் தப்பித்துவிட மனோஜ் தள்ளிவிட்ட அனைவரும் மனோஜை சேர்ந்து துரத்துகிறார்கள். மனோஜ் அவர்களிடமிருந்து தப்பிக்க ஓடும்போது வண்டி மோதி விபத்து ஆகிறது. பின்னர் அவரை அவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். வீட்டில் விஜயா கீழே கால் தடுக்கி விழுகிறார். அப்போது முத்து பதறிப்போய் கை கொடுக்க விஜயா கையை கொடுக்காமல் அப்படியே முடியவில்லை என புலம்பிக் கொண்டிருக்கிறார். பின்னர் மீனாவை அழைத்து, அம்மா கீழே விழுந்து விட்டார் என சொல்ல, மீனா அத்தை கை கொடுங்க என சொல்ல மீனாவுக்கும் விஜயா கை கொடுக்கவில்லை. பின்னர் அங்கே வந்த ரவி, அம்மா என்னாச்சு என விசாரித்து கை கொடுத்து தூக்குகிறார். ரவிக்கு கை கொடுத்து எழுந்திருக்கிறார். முத்து மன வருத்தத்தில் கிச்சனுக்கு செல்கிறார். அங்கு மீனாவிடம் நானும் அவங்க பெத்த பையன்தானே, ஆபத்தில் இருக்காங்க, கை கொடுக்கிறேன், அப்போ கூட கை கொடுக்கல, அப்படி என்ன என் மேலே அவங்களுக்கு வெறுப்பு என மீனாவிடம் புலம்ப, மீனாவும் எனக்கும் அவங்க கை கொடுக்கவில்லை, நீங்கள் பிடிக்காத பையன், நான் பிடிக்காத மருமகள் என கூறுகிறார். பின்னர் விஜயாவுக்கு ரோகிணி கால் செய்கிறார். கால் செய்து அழுது கொண்டே பேசுகிறார். என்ன ஆச்சு என விஜயா பதற, பின்னர் ரோகிணி மனோஜுக்கு விபத்து நடந்துவிட்டது என சொல்ல பதறி போய் அனைவரும் மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். அங்கு மருத்துவர் மனோஜுக்கு கண்ணில் அடிபட்டு இருக்கிறது, இப்பொழுது ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கிறோம், பின்புதான் சொல்ல முடியும் என சொல்கிறார். ரோகிணி மனோஜுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, கண் பார்வை எதுவும் ஆகாது இல்லை, அப்படி என்றால் என் கண்ணை கூட தருகிறேன் என மருத்துவரிடம் சொல்கிறார். பின்னர் அங்கு விஜயா, ரவி, மீனா, முத்து, அண்ணாமலை என அனைவரும் வருகிறார்கள். வந்து மனோஜ் குறித்து விசாரிக்கிறார்கள். பின்னர் அனைவரும் மனோஜை நினைத்து அழ முத்து அனைவருக்கும் ஆறுதல் சொல்கிறார். மீனா ரோகிணிக்கு ஆறுதல் சொல்கிறார். பின்னர் அங்கு வந்த ஸ்ருதியும் ரவியும் என்ன ஆனது என விசாரித்து விட்டு ரோகிணிக்கு ஆறுதல் சொல்கிறார்கள். பின்னர் மீனா ரோகிணியை பார்க்க பாவமாக இருக்குங்க என சொல்ல கண்ணில் வேறு அடிபட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க என முத்து சொல்கிறார். இப்போ தான் வீட்டில் கொஞ்ச நாளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தோம், அதுக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் நடந்துடுச்சு என மீனா சொல்கிறார். இவனுக்கு எப்படி ஆக்சிடெண்ட் ஆனது என்பது தான் தெரியவில்லை. இவன் காரில் தான் செல்வான், எதற்கு நடந்து சென்றான் என்பதுதான் புரியவில்லை. எதுக்கு அங்கே போனான், எப்படி ஆச்சு என எதற்கு அங்கே போனால் எப்படி ஆச்சு என ஒன்றும் புரியவில்லை என முத்து சொல்கிறார். அப்போது மனோஜ் இடித்து தள்ளிய அனைவருக்கும் முத்துவை சந்தித்து உங்கள் தம்பி எங்களை தள்ளிவிட்டு சென்றதால் எங்களுக்கும் அடிபட்டு விட்டது, என்னுடைய வண்டிக்கும் சேதமாகிவிட்டது, எனவே அதற்கு நீங்கள் தான் பணம் கொடுக்க வேண்டும் என கேட்கிறார்கள். பின்னர் முத்து 5000 ரூபாய் கொடுத்து அனைவரையும் எடுத்துக்க சொல்லி கொடுத்து விடுகிறார். பின்னர் எனக்கு ஒரு சந்தேகம், அவன் ஏன் உங்களை இடித்து விட்டு ஓடினான்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார் என அவர்கள் சொல்கிறார்கள். அவர் நில்லுடா நில்லுடா என கத்திக்கிட்டே ஓடினார் அப்படின்னு சொல்ல, இவன் யாரை துரத்தினான் ஒன்றுமே புரியலையே என முத்து சொல்கிறார். பின்னர் பாத்தியா மீனா, இவன் போய் யாரோ இடிச்சிட்டு நமக்கு செலவு வச்சிட்டான் என சொல்ல, அதெல்லாம் விடுங்க, அவர் யாரை துரத்திட்டு போயிருப்பார் என மீனா கேட்கிறார். இப்படியாக இந்த எபிசோடு நிறைவடைகிறது. நன்றி.